அஞ்சலி செஞ்சிருக்க காரியத்தை இப்போ நம்ம இலக்கியா இருந்துகிட்டு நம்ம கார்த்திக் கிட்ட எல்லா ஆதாரத்தோடையும் வந்து பார்த்தீங்கன்னா காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதாவது அஞ்சலி இருந்துகிட்டு இப்போ ரிப்போர்ட்டை வந்து கொண்டு வந்து என் ஃப்ரெண்டு கீதா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து அதுக்கப்புறம் என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாது இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே அவ சொல்ல போறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக்கை போய் சொல்லி கூட்டிட்டு வந்து இப்போ கார்த்திக்கை காட்டி இந்த அஞ்சலி இருந்துட்டு நம்ம கௌதம் கிட்ட இருந்து கையெழுத்து வாங்கிட்டான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இவளுக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. அதே சமயம் நம்ம இலக்கியா மாஸ் என்ட்ரி கொடுத்து அப்படி அந்த ரிப்போர்ட்ல என்னதான் இருக்குன்னு கூட நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்கி கடைசியில் அதில் என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படின்றத எல்லாத்தையுமே படிச்சு நம்ம கார்த்திக்கிட்டையும் அதை காட்டி கார்த்திக்கு பயங்கர கோவத்தை வர வைக்கிறாங்க. ஏன்னா இந்த அஞ்சலி இங்கே வந்திருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த சொத்தையும் கார்த்திக் பேருக்கும் அஞ்சலி பேருக்கும் இப்போ மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான். எந்த ஒரு வகையிலையும் கௌதமோட பேர்ல இருக்கிற சொத்து வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக எல்லா பொறுப்புமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேருக்கு மாத்துறதுக்காக தான் இவ்வளோ பெரிய பிளானை போட்டு அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து கையெழுத்து வாங்கியிருக்கான். அதை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே கார்த்திக்கும் பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை பார்த்த உடனே பயங்கர அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல் கார்த்திக் முதல்ல கார் எடுங்க இங்கிருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிருந்து பதட்டமா வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறதுக்கு முயற்சி பண்ணும்போது நம்ம இலக்கியாவை கார்த்திக் பார்த்துடுறாங்க. கடைசியில் அண்ணி இருக்காங்க, இரு பேசிட்டு போயிடலாம் அவங்கள கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக காரை விட்டு இறங்கணுங்க. இப்போ இலக்கியா கிட்ட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிற்க ஆரம்பிச்சிடறாங்க. கார்த்திக் நீங்க என்ன இங்க எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்திருக்கீங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்றதை மட்டும் இல்லாம நீங்க என்னதான் கூப்பிட்டாலுமே கூட உன் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா வரமாட்டாங்க, நானும் வந்து பார்த்தீங்கன்னா வரமாட்டேன், நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, நாங்க ரெண்டு பேரும் இங்க ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கோம், அதை பத்தி உங்களுக்கு எந்த ஒரு கவலையுமே வேண்டாம் சரியா கார்த்திக். அதே மாதிரி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுல சந்தோஷமா இருங்க, அத்தையை பத்திரமா பார்த்துக்கோங்க, அதே மாதிரி மாமாவை பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவும் எவ்வளவோ சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில எதுக்காக வந்தீங்க ஏன் வந்தீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது அஞ்சலி சொல்றா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம கார்த்திக் வந்து சொல்றாங்க இந்த மாதிரி தான் அவங்க ஃப்ரெண்டு யாரோ இருக்காங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது இலக்கியாவுக்கு பயங்கரமான டவுட்டு, இவ தான் பிரெக்னென்ட்டாவே இல்லையே அப்புறம் எதுக்காக இந்த ரிப்போர்ட்டை வச்சு சுத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் நான்லாம் அந்த ரிப்போர்ட்டை பார்க்க கூடாதா, அந்த ரிப்போர்ட்டை கொடுக்க சொல்லு, நானும் அதில் என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படின்றத நானும் பார்க்குறேன், எனக்கும் ஓரளவுக்கு தெரியும் கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ கார்த்திக் கையாலேயே அந்த ரிப்போர்ட்டை அதாவது அந்த பத்திரத்தை வாங்கி கொடுக்க வச்சுறாங்க. கடைசியில இலக்கியா இருந்துட்டு அதை படிச்சு பார்த்துட்டு பயங்கரமான அதிர்ச்சி. அதுவும் இந்த அஞ்சலி இங்க வந்திருக்கிறதுக்கான காரணம் நம்ம கௌதம் கிட்ட கையெழுத்து வாங்குறது தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கையெழுத்தை பார்த்த உடனே பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சுறாங்க. கார்த்திக் என்ன இது சொத்து பத்திரமா இருக்கு, நீ என்னடா நான் ரிப்போர்ட் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து சொன்ன, என் புருஷன் கௌதம் வேற வந்து பார்த்தீங்கன்னா இதுல சைனை போட்டிருக்காரு, நீ என்னடா இப்படி வந்து சொன்னியே, என்ன நாடகம் ஆடுறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது நம்ம கார்த்திக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அண்ணி என்ன சொல்றீங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நாடகமும் இல்ல, அப்புறம் எப்படி இந்த விஷயம் அதாவது இந்த பத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்துச்சு, அஞ்சலி எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இதுல கௌதம் கிட்ட சைன் வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது நல்லா அத படிச்சு பார்த்துட்டு கார்த்திக் இருந்துட்டு இப்போ அஞ்சலிய உண்டு இல்லன்னு பண்ண போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.